கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் யோவான் சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். செய்தியின் தலைப்பு நிலைத்திருங்கள். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, வேதத்திலே நாம் வாசிக்கும்போது யோவான் சுவிசேஷத்திலே விசேஷமாக இயேசு இவ்விதமாக சொல்வதை நாம் இங்கு வாசிக்க முடியும். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று சொல்வதை பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, கடந்த அநேக செய்திகளிலே நாம் இவ்வசனத்தின் மூலமாக நிலைத்திருக்கக்கூடிய காரியத்தை குறித்து நாம் தியானித்து வந்தோம். அதில் முக்கியமாக பார்க்கும்போது அவர் நிலைத்திருங்கள் நிலைத்திருங்கள் என்று சொல்வதை நாம் கவனிப்போமேயானால், யோவான் சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் அதில் நாம் வாசிக்கும்போது அதில் மட்டும் ஒரு பதிமூணு முறை நிலைத்திருங்கள் என்ற சொல்கிற வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லப்பட்டிருப்பதை நாம் கவனிக்க முடியும். காரணம், நிலைத்திருப்போமேயானால் நீங்கள் கனி கொடுக்கும்படி கர்த்தரில் நிலைத்திருங்கள் என்று அவர் சொன்னால் அது எவ்வளவு முக்கியமானது என்பதை குறித்து நாம் கவனிக்க வேண்டும். சிலரை பற்றி சொல்லும்போது இவர் எந்த வேலையிலும் நிலைத்திருக்க மாட்டார், மிக முன்கோபம் உள்ளவர். சிலர் இவ்விதமாக சொல்வதை நாம் கேட்கிறோம். சிலர் எந்த சபையிலும் நிலைத்திருக்க மாட்டார்கள். சிலர் சில காரியங்களில் நிலைத்திருக்க மாட்டார்கள். இவ்விதமாக அநேக காரியங்களை நாம் சொல்லிக்கொண்டே போக முடியும். விசேஷமாக நாம் பார்க்கும்போது ஒரு கல்லூரியில் மாணவன் படிப்பில் நிலைத்திராவிட்டால் அவன் அடுத்த வகுப்புக்கு அவன் போக முடியாது என்பதையும், ஒரு கல்லூரி ஸ்டூடெண்ட்ஸ் மாணவன் தன் படிப்பில் நிலைத்திருக்கவிட்டால் அவன் பட்டம் வாங்க முடியாது, டிகிரி வாங்க முடியாது. அதுபோலவே ஒரு ஆர்மி ட்ரைனிங் இராணுவத்திலே பங்கு பெறுகிறவன் அந்த இராணுவ ட்ரைனிங்கில் நிலைத்திருக்காவிட்டால் அவன் நல்ல போர் வீரனாக வர முடியாது என்பதை குறித்தும் இவ்விதமாக பல காரியங்களை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். அதுபோலவே இயேசுவில் நிலைத்திருந்தால்தான் முழு பரகு பரலோகத்துக்கும் நாம் சொந்தக்காரர்களாக முடியும். அதோடு கூட தேவ தூதர்களும் உங்களோடு கூட இருக்க செய்வார்கள் என்பதையும் அறிந்து கொள்ள வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, வேதத்திலே நாம் வாசிக்கும்போது நிலைத்திருங்கள் என்று சொல்லக்கூடிய காரியத்தில் அநேக காரியத்தை இயேசு தாமே சொன்ன காரியத்தை குறித்தும் நாம் வாசிக்க முடியும். காரணம், இயேசு எல்லா இடத்திலும் நிலைத்திருக்கும்படியாக சொல்வதை நாம் பார்க்க முடியும். எனக்கு அருமையானவர்களே, மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் அதில் நாம் பார்க்கும்போது இருபத்தி நாலாம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது: மனுஷகுமாரன் தம்மை குறித்து எழுதியிருக்கிறபடியே போகிறார், ஆகிலும் எந்த மனுஷனால் மனுஷகுமாரன் காட்டி கொடுக்கப்படுவானோ அந்த மனுஷனுக்கு ஐயோ, அந்த மனுஷன் பிறவாதிருந்தால் அவனுக்கு நலமாய் இருக்கும் என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். காரணம், அவரோடு கூட நிலைத்திருக்கிறவர்களுக்கு நன்மை கிருபை உண்டு. ஆனால் அவரை விட்டு விலகுகிறவர்களுக்கு என்ன நிலையாகும் என்பதை குறித்து இங்கு பார்க்கிறோம். அவரோடு கூட இருப்போமேயானால் பரலோகம் நமக்கு சொந்தமாகவும் தூதர்கள் நமக்கு காவல்காரர்களாகவும் இருப்பார்கள் என்று பார்க்கிறோம். எனவே இங்கு பார்க்கும்போது இயேசுவோடு கூட இருந்த அந்த யூதாஸ் அவனுடைய பிரிந்து போவது நிமித்தமாக அவரை விட்டு அவன் பிரியும் பொழுது அவன் உள்ளத்தில் என்ன நேர்ந்தது என்பதை குறித்தும் அதற்கு பின்பாக அவனுடைய நிலை என்பதையும் நாம் வாசிப்போமேயானால் மிகுந்த துக்கத்துள்ள காரியமாய் காணப்படும். காரணம், அவன் கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கவில்லை. எனக்கு அருமையானவர்களே, இன்றும் அநேகர் இவ்விதமாகத்தான் இருக்கிறோம். இங்கே யோவான் சுவிசேஷம் அதில் வாசிக்கும்போது யோவான் சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் மீண்டுமாக நாம் அவைகளை வாசிப்போமேயானால் அங்கே சொல்லப்பட்டிருக்கிற வசனத்தை பார்ப்போமேயானால் பதினைந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம், ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்டு கொடியைப் போல எரியுண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவைகளை சேர்த்து அக்கினியிலே போடுகிறார்கள், அவைகள் எரிந்து போகும் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, இந்நிலைமை யாருக்கு நேர்ந்தது என்று பார்க்கும்போது இயேசுவோடு கூட இருந்த அந்த யூதாஸ். எனவே மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, நாம் கிறிஸ்துவோடு கூட இருக்க வேண்டும். அதோடு கூட இருப்பது மட்டுமல்ல, நிலைத்து இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். எனக்கு அருமையானவர்களே, இந்த யூதாஸ் காரியத்தை பார்க்கும்போது ஆண்டவரை விட்டு விலகுவதற்கு முன்பாக அவன் மிகுந்த ஒரு ஆசீர்வாதத்தையும் நன்மையும் கிருபையும் கிறிஸ்துவோடு கூட இருந்து பெற்றுக்கொண்டான் என்று பார்க்கிறோம். அவரை விட்டு விலக முடிவெடுத்த பின்பு என்ன அவனுக்கு சூழ்ந்தது என்று பார்க்கும்போது மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் வாசிக்கும்போது அங்கு இவ்விதமாக அவனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அப்போது அவன் அந்த வெள்ளி காசை தேவ ஆலயத்திலே எறிந்துவிட்டு புறப்பட்டு போய் நான்று கொண்டு செத்தான் என்று பார்க்கிறோம். இங்கே அதற்கு மேன்பாக நாம் வாசிப்போமேயானால் இங்கே மூன்று வித காரியத்தை பார்க்கிறோம். குற்றமில்லாத இருபத்தி மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் நான்கிலிருந்து வாசிப்போமேனால், குற்றமில்லாத இரத்தத்தை நான் காட்டி கொடுத்தபடி நான் பாவம் செய்தேன் என்றான். அதற்கு அவர்கள், எங்களுக்கு என்ன, அது உன்பாடு என்றார்கள். அப்போது அவன் அந்த வெள்ளி காசை தேவ ஆலயத்திலே எறிந்துவிட்டு புறப்பட்டு போய் நான்று கொண்டு செத்தான் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இயேசுவை விட்டு போன பிறகு அவனுடைய முடிவை குறித்து இங்கே பார்க்கிறோம். அது மட்டுமல்ல எனக்கு அருமையானவர்களே, வேதத்திலே நாம் வாசிப்போமே ஆனால் அங்கே அப்போஸ்தலர் நிருபத்தில் நாம் ஒன்றாம் அதிகாரம் அதில் பதினெட்டாம் வசனத்தில் நாம் வாசிக்கும் போது இவ்விதமாக அங்கே குறிப்பிட்டிருக்கிறது. என்ன என்று பார்க்கும், அநீதியின் கூலியினால் அவன் ஒரு நிலத்தை சம்பாதித்து தலைகீழாக விழுந்தான். அவன் வயிறு வெடித்து குடல்களெல்லாம் சரிந்து போயிற்று என்று அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் அதில் நாம் வாசிக்கும் போது அங்கே பதினெட்டாம் வசனம் இவ்விதமாக சொல்வதை குறித்து நாம் அங்கு பார்க்க முடியும். எனக்கு அருமையான தேவச்சனமே, கிறிஸ்துவோடு இருக்கும்போது என்ன நிலைமை என்பதையும், அவரை விட்டு நீங்கிய பிறகு சம்பவிக்கக்கூடிய காரியத்தை குறித்து இங்கே தெளிவாய் எழுதியிருப்பதை நாம் அங்கு பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, இது புதிய ஏற்பாட்டில் மட்டுமல்ல, பழைய ஏற்பாட்டிலும் ராஜாக்களுடைய காரியத்திலே குறித்து பார்க்கும்போதும் அங்கும் பழைய ஏற்பாட்டிலும் இந்நிலைமை நடந்திருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே கிறிஸ்து என்னில் நிலைத்திருங்கள் என்று சொல்வதை பார்க்கிறோம். நிலைத்திருங்கள், நிலைத்திருங்கள் என்று சொல்வதற்கு காரணத்தை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள வேண்டும். நிலையற்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இராதபடி, அவரை விட்டு விலகி போகாதபடி, அது போகிறது நித்தமாக என்ன நேரிடுகிறது என்பதையும் அறிந்து நாம் அவரில் நிலைத்திருக்க வேண்டும். அதே போல் பழைய ஏற்பாட்டில் பார்க்கும்போது ரெண்டு நாள் பதினைந்தாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்திலே விதமாக சொல்வதை நாம் பார்க்க முடியும். அவன் வெளியே ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய் அவனை நோக்கி, ஆசாவே, யூதா பென்யமீன் கோத்திரங்களில் சகல மனுஷரே கேளுங்கள், நீங்கள் கர்த்தரோடு கூட இருந்தால் அவர் உங்களோடு கூட இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டு விடுவீர்களானால் அவர் உங்களையும் விட்டு விடுவார் என்று சொல்வதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, நிலையற்ற இந்த உலகத்தில் பாக்கியம் என்று சொல்லும்போது ஒரே ஒரு அனுபவம், அது கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருப்பது தான். மற்றவைகள் எல்லாம் உலகத்தில் உள்ளவைகள் மாயையாய் தோன்றும், மாயையாய் எல்லாம் மாற்றப்படும். எனக்கு அருமையான உலகில் நிலையில்லாத காரியங்களை கர்த்தர் அக்கினியிலே இரையாக்குவார் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையானவர்களே, எனவே கிறிஸ்துவுக்குள் நாம் நிலைத்திருக்க வேண்டும். வேதத்திலே நாம் வாசிப்போமானால் அநேக கருத்துக்களை சொல்வதை குறித்து வேதத்திலே நாம் தியானிக்க முடியும். எனக்கு அருமையானவர்களே, பேதுரு இவ்விதமாக சொல்லுகிறார். அவருடைய நிருபத்தை வாசிக்கும் போது இரண்டாம் ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் அதில் வாசிக்கும் போது கர்த்தருடைய வருகை குறித்தும் எவ்விதமாக இந்த உலகமும் அந்த உலகத்தை அக்கினியில் போட்டு வெந்து உருகும் என்பதை குறித்து அங்கே மிக தெளிவாய் ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் பத்து முதல் பன்னிரெண்டு வரை வாசிக்க முடியும். அங்கே இவ்விதமாக எழுதப்பட்டிருக்கிறது.
ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் முதல் பதி பனிரெண்டு வரை. கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும். அப்போது வானங்கள் மட மட என்று அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகி போம், பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போம். இப்படி இவைகளெல்லாம் அழிந்து போகிறது போகிறபடியினால் நீங்கள் எப்பேற்பட்ட எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையையும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். தேவனுடைய நாள் சீக்கிரமாய் வரும்படி மிகுந்த ஆவலோடு காத்திருங்கள். அந்த நாளில் வானங்கள் வெந்து அழிந்து பூதங்கள் எரிந்து உருகி போகுமாம் என்று சொல்வதை நாம் இங்கு பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, நாம் ஏன் நிலைத்திருக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் நன்றாய் அறிந்திருக்க வேண்டும். உலக பிரகார காரியங்களை நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொண்டேன், எவ்விதமாக நிலைத்திருந்தால் வெற்றி பெற முடியும் என்பதை. ஆனால் கிறிஸ்துக்குள் இருந்தால் எவ்விதமான ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம் என்பதை குறித்தும் நாம் இங்கு தியானிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, பேதுரு இரண்டாம் நிருபத்தில் வாசிக்கும் போது மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் இவ்விதமாக சொல்லி எச்சரிப்பதை பார்க்கிறோம். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலும் அவரை அறிகிற அறிவினாலும் வளருங்கள். அவருக்கு இப்போதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமென் என்று முடிப்பதை பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இயேசுவை அறிகிற அறிவில் நாம் ஒவ்வொரு நாளும் வளர வேண்டுமே ஆனால் கிறிஸ்துக்குள் நாம் நிலைத்திருக்க வேண்டும். எனவே இந்த யோவான் சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் போது அங்கு நிலைத்திருங்கள் நிலைத்திருங்கள் என்று சொல்வதை குறித்து நாம் கவனமாய் எச்சரிப்பாய் இருக்க வேண்டும். எனவே இயேசு சொல்லுகிறார், நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னையல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. எனக்கு அருமையானவர்களே, அவரில் நாம் நிலைத்திருப்போம்.
வேதத்திலே வாசிப்போமேயானால், என்னில் நிலைத்திருங்கள், என் வார்த்தையிலே நிலைத்திருங்கள், அன்பில் நிலைத்திருங்கள் என்று அநேக வித காரியத்தை குறித்து இங்கே நாம் இந்த அதிகாரத்தில் வாசிக்க முடியும். எனவே நான் சொன்னேன், பதிமூணு முறை நிலைத்திருங்கள் என்று சொல்லப்பட்டு இந்த அதிகாரத்திலே நாம் காண்கிறோம். எனவே கிறிஸ்துவுக்குள் நாம் நிலைத்திருப்போம், ஆசீர்வாதத்தின் நன்மையும் பெற்றுக்கொள்வோம். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் கிறிஸ்துக்குள் நிலைநிறுத்தி ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமேன்.